வாழ்க வளமுடங்க. நான் 1 கிலோ கொத்தரங்காய் வாங்கி வச்சுருக்கேங்க வத்தை போடுறதுக்கு. கொத்தரங்காய் வத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நல்லா தண்ணியை வந்து இதுமாரி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷு விற்றுதுங்க கொத்தரங்காய். கொல்லையிலேருந்து பறிச்சு வந்து விற்கிறாங்கங்க வீட்டில். அது நான் 1 கிலோ வாங்கினேங்க. இப்போ தண்ணியை நல்லா ஊற்றி நல்லா அலசிட்டு 1 லிட்டரு வானல் தண்ணி வச்சுக்கலாம். இந்த கொத்தரங்காய் வத்தை வந்து சுகர் உள்ளவங்க, நார்மலாக சாப்பிட்றவங்க நல்லா சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். இந்த கொத்தரங்காய் வத்தல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி 4 4 வத்தல் இல்லைன்னா 5 வத்தல், இது சுண்டைக்காய் வத்தல், மந்தக்காளி வத்தல் ஒரு நாளைக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுகரு, ப்ரெஷரு அது எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கும். 1 லிட்ரு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு இதில் அள்ளி போடுறாங்க. கொத்தரங்காய் கிடைச்சா நல்லா சாப்பிடுங்க அதிகமாக. இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதை பாருங்க. சில உப்பு வந்து கரிப்பு தன்மை அதிகமாக இருக்குது, சில உப்பு இருக்க மாட்டேங்குது. நான் வந்து ஓரளவுக்கு போடுறேன் நான் என் கையால் ஒன்று. நீங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு காணலனா போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள். கனமாக போட்டிங்கன்னா கருப்பாயிடும். நான் வந்து சின்ன ஸ்பூனால் தான் போடுறேன், ஒரு ஸ்பூன். இப்போ அப்படியே மூடியை போட்டு வேக வச்சிடலாம். இப்போ வந்துங்க இந்த மஞ்சத்தூள், இந்த உப்பு எல்லாமே இதில் வந்து படுற மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இந்த பேர் காம்பால், கரண்டி காம்பால் எடுத்து இது கிண்டுனீங்க எல்லாமே உள்ளே போயிடும். ஏன் மஞ்சத்தூள் போடுறோன்னா பூச்சி பிடிக்காத இருக்குங்க. அதுதான் மஞ்சள் எந்த வத்தை போட்டாலும் மஞ்சத்தூள் போடணுங்க, உப்பும் மஞ்சத்தூளும். இது வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் வேகுங்க. ரெண்டே ஆவியில் வெந்துடும். இந்த வெய்ய நல்லா நீங்கள் எல்லா வத்தலும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ மூடியை போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த கொத்தரங்காயை வந்து அழுத்தி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வடித்து இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு மாடியில் போய் காய வச்சுட்டு வந்துடலாம். மாடியில் போய் காய வச்சிங்கன்னா நல்ல வெயிலெல்லாம் 2 நாளில் காஞ்சிடுங்க. இல்லைன்னா 3 நாளைக்கு நல்லா காய வைக்கணும். இப்போ வந்து நம்ம மாடியில் போய் ஒரு துணியில் போட்டு காய வைக்க போகிறோம். இதையும் இதேமாரி காட்டன் துணியை போட்டு இதெல்லாம் இப்படி இப்படி காய வச்சிடலாங்க.
நல்லா நல்லா ஒன்று ஒன்றோடு ஒன்று இல்லாமல் தனித்தனியாக நல்லா காய வச்சுக்கணும். நல்லா வெய்ய அடிக்குது பாருங்கள். காலை வெய்ய 10 மணி நல்லா அடிக்குது. இப்படியே காயட்டும். நான் 2 நாள் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த கொத்தரங்காய் வத்தங்க நல்லா நல்லா அடிக்கிற வெயிலுங்க. நல்லா 2 நாள் தான் காய வச்சேன். நல்லா காஞ்சிட்டு பாருங்கள், சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த கலர் பார்த்தாலே நம்மளுக்கு வந்து சாப்பிடும் போல் தோணுது பாருங்களா. இப்போ வந்து வானலில் எண்ணெய் ஊற்றி நம்ம உங்களுக்கு வறுத்து காட்டுறோம் பாருங்களா. காலையில் 4, மத்தியானம் 4, நைட்டில் 4. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுண்டைக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தை, மணத்தக்காளி வத்தை எல்லாத்துலேயுமே சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ப்ரெஷரும் சுகரும் கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட தேவையில்லை. கோவக்காய் வத்தை இருக்குது பாருங்கள், அதுவும் உடம்புக்கு நல்லது. இதை பாருங்கள், நல்லா உடையுது பாருங்கள். இப்போ இந்த கொத்தரங்காய் வத்தையை பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு வத்தையை போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வத்தையை போட்டு பொரிக்க வேண்டியது. நீங்கள் 1 கிலோ வத்தை கொத்தரங்காய் வாங்கி காய வச்சிங்கன்னா ஒரு 600 500 கிராம் வருங்க. தாராளமாக ஒரு 500 கிராம் வரும். இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. மீடியமான தீயில வச்சு, இல்லைன்னா கருப்பாயிடும். இதை பாருங்க, நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்க. நல்லா எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு ஆனால் வெடிக்கும் கொஞ்சம். இப்போ எடுத்துடலாம். கருவாகாமல் எடுத்துடணுங்க. உங்களுக்கு இந்த கொத்தரங்காய் வத்தை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கங்க.